எனக்கு இதான் முதல் ப்ராஜெக்ட் cheran சார் கூட. ஜேர்னி கண்டென்ட் பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாருமே நிறைய பேசிட்டாங்க. அதை பற்றி பேசுறதுக்கு எனக்கு தகுதி இல்லை, ஏன்னா ஜஸ்ட் பட்டிங் ஆர்டிஸ்ட். ஸோ அதனால் cheran சார் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்துட்டு அந்த ப்ராஜெக்ட் வந்து நான் கமிட் ஆனதும் அவர் ரொம்ப கோவக்காரு, பார்த்துக்கோ எப்படி அப்படின்லாம் என்னை ரொம்ப பயமுறுத்துனாங்க எல்லாரும். அவர் ஆஃபீஸ் போய் நான் மீட் பண்ணும்போது என்னை ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் வச்சார். பட் ஸ்டில் எனக்கு என்ன இருந்ததுன்னா, ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படி இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. நாகர்கோயிலில் தான் ஷூட் இருந்தது. ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிட்டு வரா மாதிரி அவ்வளோ ஜாலியாக, அது ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரியே இல்லை, ஜாலியாக இருந்தோம். அவ்வளோ கம்ஃபர்ட்டாக வச்சுருந்தாங்க. Ekambaram sir and cheran sir பண்ண கலாட்டால இது நிஜமாலே ஷூட்டிங் தான் நடக்குதா என்னங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட் இருந்தது. ஸோ அன்னிலேருந்து வந்து எனக்கு அந்த cheran சாரோட அந்த ப்ராஜெக்ட் பண்ணது வந்து என்னென்னா, இனிமே வர ப்ராஜெக்ட்ஸ்லாம் அவரோட சேர்ந்து கமிட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. சார் தான் அது யோசிக்கணும். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளோ பெரிய லெஜண்ட்ஸ் கூடலாம் நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னும் போது பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. cheran சாருக்கு தான் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் அதுக்கு. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த ஏற்படுத்தி கொடுத்த cheran சார் அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் என்னை பற்றி பேசாதீங்க அப்படின்றாரு. நம்ம லைஃப்பில் அவரை பற்றி யாரும் பேசாமல் இருக்க முடியாதுன்றது ஒவ்வொரு தருணத்துலேயும் அவர் நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கார். ஏன்னா நம்ம வாழ்வியலில் வந்து ஏதாவது ஒரு இதை முடிவெடுக்கும் போதும் இப்போது நம்ம வெப்சீரிஸ் ஜேர்னியில் அதை பற்றி நம்ம பின்பற்றணும்னு நினைக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இளைஞர்களுக்கான அத்தனை வழிமுறைகளையும் அதுக்கான தீர்வுகளையும் அதை முன்னிறுத்தி சொல்லியிருக்காரு. இது யாரும் மறுக்க முடியாது. ஏற்றுக்கிற விஷயங்கள்னாலேயே நம்ம எல்லாத்தையுமே ஏற்றுக்க பழகிக்கிட்டோம். எனக்கு cheran சாருக்கு நான் அம்மாவாக தமிழ் குடிமகனில் பண்ணேன். என் லைஃப்பில் மொத மொத கிடைச்ச பெரிய கிஃப்ட்டு. அடுத்து அவரோட இந்த டைரக்ஷனில் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அவ்வளோ பெரிய வாய்ப்பை எனக்கு கொடுத்தாரு. அவர் படங்களில் வந்து அன்புகளையும் அடுத்தவங்களை வந்து நமக்குள்ள அவங்களுக்குள்ள மரியாதையும் மனிதருக்குள்ள மாண்பையும் அவர் தெளிவாக சொல்கிறது மாதிரி இந்த இடத்துல என்னை அமர வச்சதும் அவரோட அந்த ஒரிஜினாலிட்டி தான். தனக்குள்ளே என்ன இருக்கும் அதான் வெளியே வரும்பாங்க. அவர் என்னவா இருக்கணும் அப்படின்றத நமக்கு ஒவ்வொரு நேரமும் சொல்லும் போதெல்லாம் அவர் என்னவா இருக்காருன்னு நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கார். இவ்வளோ பெரிய இடத்துல நான் வந்ததுக்கும் எனக்கு பேச வாய்ப்பளித்ததுக்கும் ரொம்ப நன்றி. இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியே ஆகணும். அவர் நம்ம வேலராமூர்த்தி சார் வந்து வழியை பொருட்படுத்தாமல் நடிங்க சார்னு சொன்னதான் சொன்னாங்க. அவர் ஆன் the ஸ்பாட்டில் நான் பார்க்கும்போது அது நமக்கே கண்ணீர் வந்துடும். அப்படியே கண்ணெல்லாம் செவந்து தூக்கமே இல்லாமல் ஒரு மாதிரியாக இருப்பார். அது அதெல்லாம் தாண்டி அவர் அப்படியே தலையில் அமுக்கிட்டே தான் கையை வச்சுக்கிட்டே தான் பிரேமை பார்த்துட்டே இருப்பார். அவராக இப்படி பண்ணுவார், என்னமோ கழுத்தெல்லாம் பிடிச்சிக்குவார். அவரும் அதை தாண்டி தூக்கம் இல்லாமல் சாப்பிடாம அவர் எல்லாம் டோட்டலாக அவரோட அத்தனைதையும் விட்டுட்டு இந்த படைப்புக்காக முழுசாக தன்னை அர்ப்பணிச்சிருந்தார். ஒரு சொல்லுவாங்க, இயக்குனர் வந்து நல்ல தாயும்பாங்க. இத்தனை குழந்தைங்களையும் தூக்கி சுமந்ததில்லை. அவர் ரொம்பவே டயர்டாக தான் இருந்தார். ஆனால் எல்லா குழந்தைங்களையும் நல்லா வளர்த்து எடுத்துட்டார். நாங்கள் எல்லாம் நல்லா வந்திருக்கோம். உங்களோட ஆசீர்வாதத்தை நான் பெருமைப்படுறேன். சந்தோஷம்.
Ready ready sir. Photographers உட்காரு, போட்டோகிராஃபர் உட்காரு, போட்டோகிராஃபர் உட்காருங்க. பின்னாடி விஷுவல்ஸ் எடுப்பாங்க.
சேரன்ஸ் ஜர்னி டீம் சார்பா அஹ், எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த சீரீஸை பார்த்து சப்போர்ட் பண்ண மக்கள், ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்குமே cheran சாரின் மனமார்ந்த நன்றிகளை இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே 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 ஓகே, எடுத்தாச்சு எடுத்தாச்சு சார். cheran சார், ஒரு நிமிஷம், ஒரு குரூப் ஸ்டில் ஒன்று எடுத்துடலாம் அப்படியே. சார், சரத் சார் கொஞ்சம் வாங்கல. ஒரு ஸ்டில்லு. சத்யா உள்ள வாங்க. ஒரு ஸ்டில்லு, குரூப் ஸ்டில்லு ஒன்று.